உலகின் பழமையான நாகரிகங்களில் சிந்து நதி நாகரிகமும் ஒன்று. இது கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. சிந்து நதி பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவில் பாய்கிறது. இந்தியா பிரிக்கப்படுவதற்கு முன்பு முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு மட்டும் சொந்தமானதாக சிந்து நதி இருந்தது. இப்போது பாகிஸ்தான், இந்தியா இரண்டுமே சிந்து நதியை பயன்படுத்துகின்றன. சிந்து நதி நீரை பயன்படுத்துவது தொடர்பாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒப்பந்தம் உள்ளது. இந்நிலையில் சிந்து நதிக்கு அடியில் டன் கணக்கில் தங்கம் கொட்டி கிடப்பதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணம் அட்டாக் என்ற இடத்தில்தான் சிந்து நதிக்கு அடியில் தங்கம் புதைந்து கிடப்பது தெரிய வந்துள்ளது. சுமார் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு நதியின் கீழ்ப்பகுதியில் தங்கம் பரவி கிடக்கிறது. மொத்த தங்கத்தையும் வெட்டி எடுத்தால் முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு டன் இருக்குமாம். அதாவது முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூறு கிலோ. நம்மூரில் ஒரு கிராம் தங்கமே ஏழாயிரம் ரூபாயை தாண்டி சென்று கொண்டிருக்கும் நிலையில் இவ்வளவு தங்கம் பாகிஸ்தானுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது மிகப்பெரிய ஜாக்பாட் தான். முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு டன் தங்கத்தையும் வெட்டி எடுத்தால் பாகிஸ்தானுக்கு அந்த நாட்டு பண மதிப்பில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும் என்று அங்குள்ள நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த தங்கம் எல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலை தொடர்கள் உருவாகும் போது துகள் துகள்களாக உருவாகி இருக்க வேண்டும். பின்னர் அங்கிருந்து ஆற்று நீரில் படிப்படியாக அடித்து வந்து சிந்து நதியின் அடியில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு புதைந்திருக்க வேண்டும் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அட்டாக் பகுதியில் ஓடும் சிந்து நதி அடிவாரத்தில் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு தங்கம் கொட்டி கிடக்கும் தகவல் வெளியானதும் அந்த பகுதி மக்கள் மட்டுமின்றி பக்கத்து மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களும் குஷியாகினர். கூட்டம் கூட்டமாக சிந்து நதிக்கு படையெடுத்தனர். இப்போது குளிர்காலம் என்பதால் ஆற்றில் தண்ணீர் அளவு குறைவாகவே வருகிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தங்கம் வெட்டி எடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். மண்வெட்டி முதல் பொக்லைன் இயந்திரங்கள் வரை ஸ்பாட்டில் குவிந்தன. மக்கள் தீவிரமாக சிந்து நதியை தோண்டுவதை அறிந்த பாகிஸ்தான் அரசு அதிர்ச்சியடைந்தது. உடனே பாதுகாப்பு படையை அனுப்பி மக்களை அப்புறப்படுத்தியது. தங்கம் இருப்பதாக சொல்லப்படும் பகுதியில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த தங்கத்தை வெட்டி எடுப்பது பற்றி இதுவரை பாகிஸ்தான் அரசு எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று சொல்கின்றனர். அதாவது சுரங்கம் தோண்டி தங்கத்தை வெட்டி எடுக்கவும் தங்கத்தை பிரித்தெடுக்கவும் அதிகம் செலவாகும் என்பதால் உடனடியாக முடிவெடுக்கவில்லையா. அதே நேரம் அந்த பகுதியில் மணல் மற்றும் துத்தநாகம் எடுப்பதில் கவனம் செலுத்தி வருகிறது. பாகிஸ்தான் இந்த தங்கத்தை எல்லாம் வெட்டி எடுத்தால் அதன் கடன் சுமை பெரிய அளவில் குறையும். பொருளாதாரத்தையும் ஓரளவு மேம்படுத்த முடியும். மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க முடியும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சீக்கிரமே தங்கத்தை வெட்டி